டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் குபோட்டாவுடைய மினி டிராக்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வண்டி குபோட்டாவில் பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் நூற்றி எண்பத்தி அஞ்சு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டி கூடவே ஒரு புதிய மல்டி கீர் ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான் அது கூடவே ஒரு புதிய ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க எல்லாமே புதியது தாங்க இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சம் ரூபாயை வந்து கேட்குறாங்க எட்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க குபோட்டாவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக பணி செய்ய சேனலோடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே